ஸோ ரெடி ஆயிடுச்சு மட்டன். இந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. வரட்டி கேட்டாங்க, வரட்டி போட்டிருக்கேன். சாப்பாடு ரெடி. சிக்கன் குழம்பு கொண்டு வந்ததில் ஊற்றி. இவ்வளோ மட்டனா எப்படிங்க சாப்பிட்றது? நானும் மட்டன் சாப்பிட மாட்டேன்.
அங்கேயே இருந்தா வாங்கிட்டு வந்திருப்பேன். பசங்க இருந்தா.
நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான கறிங்க, ஊரில் கிராமத்தில் வாங்கிட்டு வர்றது. இங்கே பாருங்க, நல்ல இளம் ஆட்டுக்கறி. இது என்னது, நல்லின்னு நினைக்கிறேன். நல்லி வெள்ளாட்டுக்கறி. வெள்ளாட்டுக்கறி எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி வராது. கொழுப்பு, இதுதான் கொழுப்பு. ஈரல். கிராமத்து ஆடுனா வளர்த்துறவங்கள்ட்ட இருந்து அப்படியே ஒரு பத்து பேர் சேர்ந்து வெட்டி எடுத்துக்கிறது. அதனால் நல்லா இதாக இருக்கும். இது என்னன்னு தெரில. ஆனால் எலும்பு அதிகமாக இல்லை பாருங்கள். எலும்பே தேடுற மாதிரி தான் இருக்குது. இதுதான் எலும்பு குட்டி குட்டியாக இருக்கிறது. ஆட்டுக்கறி ஸ்மெல்லு இதில் வருது. இங்கே வாங்குகிற கறியிலலாம் ஸ்மெல்லே இருக்காதுங்க. சரி ஓகே, நம்ம போயிட்டு இதை வச்சுட்டு சமைப்போம்.